சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய தேவாதி தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த செய்தியை நான் வேதத்தை வாசித்து நான் புரிந்து கொண்டதிலிருந்தும் வெளியிலே தெரிந்து கொண்டதிலிருந்தும் நான் இந்த செய்தியை பதிவிடுகிறேன். இந்த செய்தி நான் பேசுவதுதான் சரி என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் வேத வார்த்தைகளின்படி ஆராய்ந்து பார்த்து முடிவெடுத்து கொள்ளலாம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் சாரி யோவான் ஆறாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்தில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஐந்து அப்பத்தையும் இரண்டை மீனையும் ஆசீர்வதித்து அதை பெருக பண்ணி குறைந்தபட்சம் இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் சாப்பிடும் அளவுக்கு அந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். இந்த ஜனங்கள் பு புசித்து திருப்தி அடைந்ததினாலே இவர்களை இவரை ராஜாவாக்கிவிட்டால் நாம் தொடர்ந்து சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் இருக்கலாம் என்றும் நினைத்தார்கள். இதை அறிந்த இயேசு கிறிஸ்து துரிதமாய் சீசர்களை படகில் ஏறி அக்கறைக்கு போங்கள் என்று அனுப்பிவிட்டு மலைக்கு ஏறி ஜெபம் பண்ண போய்விட்டார். திரும்பவும் நாலாம் ஜாமத்திலே அவர் கடல் மீது நடந்து வந்தார். அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. அதை தொடர்ந்து எல்லோருமாய் அக்கறைக்கு போய்விட்டார்கள். இதற்கு பின்பு இந்த ஜனங்கள் எல்லாரும் வேறு படகுகளில் ஏறி அக்கறைக்கு வந்து விட்டார்கள். அங்கு வந்து யோவான் ஆறு, இயேசு கடலின் அக்கறையிலே அவர்கள் அவரை கண்டபோது, ரபி, நீர் எப்பொழுது இவ்விடம் வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதித்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ அப்பம் அற்புதத்தை செஞ்சிருக்காரு, அதை குறித்து அவங்களுக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனால் அப்பம் புசித்து திருப்தி அடைந்ததுனால தான் அவர்களை தேடுகிறாள்னு இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டார். இயேசு அவர்களுக்கு பிரதித்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். இப்போ நாம் இந்த பூமியில் சாப்பிட்ற எல்லா உணவுகளும் அழிந்து போகிற உணவுன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆனால் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். தேவனுக்கேற்ற கிரியை. இயேசு அவர்களுக்கு பிரதித்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது.
இயேசு அவர் அனுப்பின, அவருங்கிறது இந்த இடத்துல பிதாவை குறிக்கிறது. பிதா யாரை அனுப்பினார்? இயேசு கிறிஸ்துவை அனுப்பியிருக்கிறார். அப்போ அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியாக இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியை அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியைனா, கிரியைனா அது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அது கிரியைங்கிறதுக்கு அர்த்தம் தமிழ் வார்த்தை என்னென்னா செயல்கள். அப்போ இப்போ நம்ம விசுவாசம்ங்கிறது கிரியைங்கிறது ஒரு செயல். அப்போ விசுவாசிப்பதே ஒரு செயலாக இருக்குது. விசுவாசிப்பதே ஒரு கிரியாக இருக்குதுன்னா விசுவாசிக்கிறதே ஒரு செயலாக இருக்கிறது. அப்போ இந்த செயல் வந்து இப்போ நம்ம விசுவாசிக்கிறோம், தேவனை விசுவாசிக்கிறோம் அப்படிங்கிற செயல் எப்படி நமக்கு தெரியும்? இப்போ ஒருத்தர் வந்து நான் நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவர் நடந்து போகிறவர் வந்து இயேசு கிறிஸ்துவ உண்மையிலே விசுவாசித்து நடக்கிறவர். ஆனால் அவர் போகும்போது நம்மளை அவரை பார்த்து அவர் இயேசு கிறிஸ்துவ விசுவாசி விசுவாசிக்கிறவர் நமக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. அப்போ விசுவாசம் வந்து நம்ம இருதயத்துக்குள்ளே நடக்கிற விஷயம். இப்போ இந்த இந்த இப்போ காற்றை பாருங்களேன், காற்று எவ்வளோ கிரியைகளை செய்கிறது. புயல், மிகப்பெரிய புயலை உருவாக்குறது, மரம் செடி வீடு எதை வேணாலும் அது வந்து உடச்சி போட்டுருது, சாய்ச்சி போட்டுருது. அவ்வளோ பெரிய கிரியைகளை செய்கிறது. இன்னும் காற்று எதை எதையோ அந்த எத்தனையோ கிரியைகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட காற்று அவ்வளோ கிரியை செய்கிறது. ஆனால் அந்த காற்று நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியாது. அதே போல் தான் நம்ம விசுவாசமும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இயேசு கிறிஸ்து கூட ஒரு இடத்துல மார்க்கு அஞ்சு முப்பத்தி நாலு பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை கிட்ட வராங்க. அவரை ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்குள்ளே இடித்து பிடிச்சி நெருக்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்க ஒரு கூட்டத்துக்குள்ளே போய் நுழைஞ்சு இயேசு கிறிஸ்துவை போய் தொட்டு சுகமாக்குறாங்க. தொட்டு சுகமாக்குன பின்னாடி அவர் தொட்டாங்க, சுகமாக்குனாங்க. இது இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும், அப்படியே விட்டுருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரியை வெளியில் கொண்டு வர நினைக்கிறார். எதுக்காக நினைக்கிறாரு? அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்திருக்கு, அதை வெளிக்கொண்டு வரணும். இங்கே ஒரு அற்புதம் நடந்துருச்சு, எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக அவர் வெளிக்கொண்டு வரல. அந்த ஸ்திரீ அந்த கூட்டத்தில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிறார். அதற்காகவே அவரை வெளியில் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்தார் தேவன். இப்போ எப்படி என்ன சொல்கிறார் அவர்? பெரும்பாடு உள்ள ஸ்திரியை பார்த்து, நீ விசுவாசித்த நீ உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடைய போ என்று சொல்கிறார். அப்போ அந்த இடத்துல எதை அவர் குறிப்பிடுகிறார்னா, நீ என்னை விசுவாசித்துட்ட, அதனால் அது உன்னை ரட்சித்து விடுதலை ஆக்கிருச்சு, அப்போ நீ சமாதானத்தோட போ அப்படிங்கிறார். அப்போ அந்த அந்த எதுக்கு இதை எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இடித்து பிடிச்சி நெருக்கிக்கிட்டு போகிற ஒரு கூட்டத்தில் தொட்டு சுகமாக்கியிருக்காங்க. அந்த ஸ்திரீ விசுவாசிச்சிருக்காங்க. இந்த ஸ்திரீ விசுவாசித்தது யாருக்குமே தெரியாது, இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் தெரியுது இந்த ஸ்திரீ விசுவாசிச்சது. அப்போ விசுவாசம் விசுவாசம் என்கிறது மறைமுகமானது, ஆவியில் உள்ளது, மறைமுகமான இருதயத்தில் நடக்கிற விஷயம்.
அதனால் நான் என்ன இப்போ சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்டதே ஒரு விசுவாசமே ஒரு கிரியை, ஒரு செயல்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம மூளை அறிவில் சிந்திக்கிறது ஒரு செயல், யோசிக்கிறது ஒரு செயல், நம் நினைவுகளில் நம்மளுடைய நினைவுகளெல்லாம் ஒரு செயல், நாம் நம்மளுடைய புத்தியெல்லாம் ஒரு செயல். இப்படிப்பட்ட மறைமுக, அதாவது பாத்திரத்தின் உட்புறம் மறைமுகமானது. இப்போ நம்ம கண்கள் வந்து பார்க்குது, அது மறைமுகமானது. எப்படி பார்க்குறோம்? நல்ல விதமாக பார்க்குறோமா, கெட்ட விதமாக பார்க்குறோமா? நம்ம காதுகள் இருக்குது, காதுகளில் நல்ல விஷயத்தை கேட்க நினைக்கிறோமா, கெட்ட விஷயத்தை கேட்க நினைக்கிறோமா? இது எல்லாமே மறைமுகமாக இருக்கிறது. இப்போ நம்ம மூளை அறிவு அப்படி இருக்கிறது. நம்ம நாவு வந்து நல்லதை பேசுதா, கெட்டதை பேசுதா? நல்லதை சாப்பிட நினைக்கிறதா, கெட்டதை சாப்பிட நினைக்கிறதா? நம்ம கைகள் நல்ல கிரியைகளை செய்ய நினைக்குதா? நம்ம கால்கள் நல்ல வழியில் நடக்க நினைக்கிறோமா? இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்தா இது எல்லாமே கிரியைகளாக இருக்கிறது. இந்த கிரியை இது எப்படி விசுவாசம் ஒரு கிரியையோ அப்படி இது எல்லாம் இது இதுவும் ஒரு கிரியையாக இருக்கிறது. இது நல்ல கிரியையாக இருந்தால் அதுக்கு பேர் பரிசுத்தம். இதுக்கு துர்க்கிரியால் இருந்தால் அதுக்கு பேர் அசு அசுத்தம். பசு பரிசுத்தம் என்பதே ஒரு சமஸ்கிருத வார்த்தை. தமிழ் வார்த்தை என்னென்னா அதி தூய்மை அப்படி தான் தமிழில் வரும். பரிசுத்தம் தமிழ் சமஸ்கிருத வார்த்தையை நம்ம பைபிளில் இருக்கிறதுனால நம்ம அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்போ இந்த பரிசுத்தம் நம்மள்கிட்ட நற்கிரியில் இருந்தால் நம்ம பரிசுத்தமாக இருக்கிறோம், நம்மள்கிட்ட துர்க்கிரியில் இருந்தால் நம்ம அசுத்தமாக இருக்கிறோம். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ இந்த விசுவாசம் என்பதே ஒரு கிரியைனா, இந்த விசுவாசத்தை இந்த விசுவாசம் வந்து நம்ம தேவனிடத்தில் முதலாவது கிட்டி சேர்றதுக்கு முதல் கிரியை எதுனா விசுவாசம். இப்போ தேவன் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது முதலாக சொல்கிறாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம மனந்து அவரை அறிவிக்கிறாரு. இப்போ நாம் என்ன செய்கிறோம்? அவரை விசுவாசிக்கிறோம். முதலாவது விசுவாசிக்கிறோம். எப்படி விசுவாசிக்கிறோம்? நாம் வந்து புறஜாதியாராக இருக்கிற நாமெல்லாம் கோடான கோடி தெய்வங்களை ஆராதித்து வணங்கிட்டு வந்த நாம இப்போ இது எல்லாமே தெய்வம் இல்லை, இது க எல்லாமே கல்லும் மண்ணுமா இருக்குது. இப்போ இயேசு கிறிஸ்து ஒருவரே வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் படைத்த தேவன், தேவாதி தேவன், அவர் தான் கிறிஸ்து, அவர் தான் மெஸ்ஸியா அப்படிங்கிற அவர் தான் தேவன் என்று அவர் அந்த நம்ம ஏற்கனவே ஆராதித்து அந்த தெய்வத்தையெல்லாம் விட்டுட்டு இயேசு கிறிஸ்து தான் தேவன் என்று விசுவாசிக்கணும். முதல்ல மற்ற தெய்வங்களை விசுவாசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இயேசு தான் தெய்வம் அப்படிங்கிறத முதலாவது கிரியை என்னென்னா நம்ம விசுவாசம்தான். இந்த விசுவாசத்தை நாம் அவர் மேலே நம்ம வைக்கிறதுனால அதுதான் நமக்கு வந்து முதலாவது கிரியை. இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு வருவதற்கு முதலாவது கிரியையே இந்த விசுவாசம்தான். அப்புறம்தான் மற்ற கிரியைகள்லாம். இப்போ இந்த விசுவாசம் இதே முதல் கிரியைனா மற்ற கிரியையெல்லாம் அது வந்து நம்ம வாழ்நாள் பூரா நடக்கிறது. நம்ம பாவத்தில் மனம் திரும்புறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிற ஒரு கிரியை, ஒரு செயல்கள். ஆனால் விசுவாசம் மட்டும், இந்த விசுவாசத்துக்குள்ளே தான் மற்ற கிரியையெல்லாம் தொடர்ந்து வருது. அப்படி அப்போ இந்த மற்ற கிரியையெல்லாம் எப்படி நாம் வந்து நற்கிரியைகளாக செய்யணுமோ, ஆனால் அதே போல் இந்த விசுவாசத்தையும் நம்ம வந்து காத்துக்கொள்ளணும். ஏன்னா விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூணு தான் நிலைச்சி நிற்க போகிறது கடைசி வரைக்கும். நம்ம இயேசு கிறிஸ்து இந்த நிலைச்சி நிற்கிறதுல இயேசு கிறிஸ்து வருகையின் போது நம்மிடத்துல விசுவாசத்தை காண்பாரோன்னு தான் இருக்குது. அந்த முதலாவது கிரியை தான் அவர் திரும்பியும் நம்மளை வந்து இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறார். ஏன்னா அந்த விசுவாசம்ங்கிற கிரியையில் சகல கிரியைகளையும் அடங்குது. எப்படின்னா விசுவாசம் என்பது உயிருள்ள விசுவாசமாக இருக்கணும், செத்த விசுவாசமாக இருக்கக்கூடாது. அப்போ உயிருள்ள விசுவாசம் என்பது நம்ம எப்படி அறிந்து கொள்வது? உயிருள்ள விசுவாசம் என்றால் நம்மளுடைய கிரியைகள்லாம் சுத்தமான கிரியைகளாக இருக்கணும், நற்கிரியைகளாக இருக்கணும், நம்முடைய செயல்களெல்லாம் நற்செயல்களாக இருக்கணும். அப்படின்னா நம்ம விசுவாசம் உயிருள்ளதாக இருக்குது. நம்மளுடைய கேள்வி கிரியைகளெல்லாம் செயல்களெல்லாம் அசுத்தமாக இருந்தால் நம்மளுடைய விசுவாசம் செத்த விசுவாசமாக இருக்குது. அப்போ அதனால் நம்ம வந்து உயிருள்ள விசுவாசமாக இருந்தால் தான் தேவன் நம்மளை சேர்த்துக்கொள்வார், இல்லைன்னா அவர் கைவிட்டுருவார். இப்போ நம்மளுடைய நம்ம வந்து விசுவாசம் இல்லாமல் கிரியை நற்கிரியைகளாக செய்யலாம், அதுவும் செத்ததாக இருக்குது. நாம் நற்கிரியைகளாக செஞ்சுட்டு விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம், அதுவும் செத்ததாக இருக்குது. ரெண்டுமே விசுவாசம். இந்த ஒரு வசனம் கூட இருக்கிறது, விசுவாசத்தினால் வராது எதுவுமே பாவமே அப்படின்றது. அப்போ நம்ம வந்து விசுவாசத்தை முதலாவது காத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஆதியில் உள்ள அன்புன்னு சொல்கிறது இந்த விசுவாசம்தான். இந்த விசுவாசத்துக்குள்ளே தான் இந்த அன் நம்பிக்கை, அன்பு மூணுமே கலந்தது, ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. அதனால் இந்த விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்வோம், முடிவு பரியந்தம் விசுவாசத்துக்கு நிலைத்திருப்போம். ஆமென்.